பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். ராதிகா கிட்டேயும் மயூக்கிட்டேயும் பேச முடியாமல் ரொம்பவே சோகமாக பாக்கியாவோட வீட்டுக்கு திரும்பி வந்த கோபிக்கு அப்போ தான் தெரிய வருது, ராதிகா நம்மளை விட்டு பிரிஞ்சு எங்கேயோ போயிடணும்னு நினைக்கிறா அப்படின்றத ராதிகா அனுப்புன அந்த டிவோர்ஸ் லெட்டரை வச்சு கோபி நல்லாவே புரிஞ்சுக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த லெட்டரை கையில் வச்சுட்ருக்க கோபி கண் கலங்கி அழ ஆரம்பிக்கிறாரு. அம்மா பார்த்தீங்களாம்மா, இந்த ராதிகா என்னை விட்டு பிரியணுன்றதுக்காக என்னெல்லாம் செஞ்சுருக்கான்னு. நான் ராதிகா கூட சந்தோஷமாக வாழணுன்றதுக்காக நம்ம குடும்பத்தை பற்றி யோசிக்காமல், ஏன் உங்களை பற்றியும் அப்பாவை பற்றியும் கூட யோசிக்காமல் தேடி போய் ராதிகாவை கல்யாணம் பண்ணினேன். ஆனால் ராதிகா இப்படி ஒரு முடிவெடுப்பான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லைம்மா அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே இருக்க உடனே செழியனும், ஆமாம் பாட்டி, அப்பா கூட வாழ பிடிக்கலன்னு ராதிகா டிவோர்ஸ் பண்ணணும்னு நினச்சிருக்காங்க அப்படின்னு சொல்ல, பாத்தியா அந்த ராதிகாவுக்கு எவ்வளோ திமிருன்னு, தேவையில்லாமல் கோபியை கல்யாணம் பண்ணி நம்ம குடும்பத்துலேருந்து பிரித்து கூட்டிகிட்டு போனது மட்டும் இல்லாமல் இப்போ கோபியை எவ்வளோ மனசு வேதனைப்படுத்திட்டு இருக்கா அந்த ராதிகா. ராதிகாவுக்கு அவள் வேலை முக்கியம், அவள் பொண்ணு மயூ முக்கியமே தவிர்த்து கோபியோட வாழ்க்கையை பற்றி அவள் கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே வே கோபி, நீ அம்மா கூடயே இருப்பா, ராதிகாவை நினச்சி நீ மனசு வேதனைப்பட்ட வரைக்கும் போதும் அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே கோபி சொல்கிறாரு, அம்மா ராதிகாவை ப பார்த்து பேசி புரிய வைக்கணும், ராதிகா கூடயே ஒன்று சேர்ந்து வாழணுன்ற ஆசையில் தான் ராதிகா வீட்டுக்கு போனேன். ஆனால் ராதிகா எங்கே போயிருக்கான்னு கூட அவங்க அம்மாவுக்கு தெரியல. வீடெல்லாம் தேடி பார்த்தேன், ராதிகாவை காணோம். இப்போ என்னடானா ராதிகாவால் நான் இந்த ஒரு நிலமையில வந்து நிற்கிறேன். என்னை பிரியறதுக்கு என்ன காரணம்னு கூட ராதிகா சொல்ல மாட்டேங்கிறாளேம்மா அப்படின்னு ரொம்பவே மனசு வேதனைப்படுறாரு. நான் ரூமில் போய் ரெஸ்ட் எடுக்கிறேம்மா, யார்கிட்டையும் பேச எனக்கு பிடிக்கவே இல்லை, இப்படி ஒரு வாழ்க்கை எனக்கு கிடைக்கும்னு நான் நினைக்கவும் இல்லைன்னு சொல்ல, வேண்டாம் கோபி, நீ ரொம்ப மனசு வேதனைப்பட்டுட்டு இருக்க, உனக்கு ஏதாவது ஆயிருமோன்னு எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, நீ தனியாலாம் இருக்க வேண்டாம், இங்கே அம்மா கூடயே இருப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க பாக்கியாவுக்கு ஒன்றுமே புரியல. ராதிகா ஏன் இப்படி ஒரு முடிவெடுத்தாங்க? ராதிகாவை பார்த்து என்ன ஏதுன்னு பேசலான்னு பார்த்தா ஃபோன் பண்ணாலும் ராதிகா எடுக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க வீட்லேயும் இல்லைன்னு கோபி சொல்கிறாரே, அப்போ ராதிகா மையவை கூட்டிகிட்டு எங்கே போயிருப்பாங்க அப்படின்னு ரொம்பவே குழப்பத்தில் இருக்கிறாங்க பாக்கியா. இங்கே செல்வியை கூட்டிகிட்டு பாக்கியா ஹோட்டலுக்கு கிளம்பும்போது ராதிகாவை பார்க்குறாங்க. உடனே இங்கே பாக்கியாவும் ராதிகா கிட்ட போய் பேசுகிறாங்க. என்ன ராதிகா இப்படி ஒரு முடிவெடுத்திருக்கீங்க, நீங்கள் எதுக்காக கோபியை விட்டு பிரிஞ்சு போகணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்ல, பாக்கியா இதை பற்றி நம்ம பேச வேண்டாம், கோபி வேண்டான்னு முடிவெடுத்து தான் நான் மையவை கூட்டிகிட்டு உங்கள் வீட்டிலேருந்து கிளம்பி வந்தேன். அதுக்கப்புறமாவும் கோபி என் வாழ்க்கையில் இருக்கவே கூடாதுன்னு நான் செஞ்ச தப்பெல்லாம் நினச்சி பார்த்து நான் அவமானப்பட்டு நிற்கலாம் கோபிக்காக. என் பொண்ணு மையம் எதுக்காக அவமானப்பட்டு நிற்கணும்? இனி என் கோபி என் வாழ்க்கையில் இல்லைனா தான் எனக்கு நிம்மதியும் சந்தோஷமும் இருக்கும்னு நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். தனியாகவே இருந்து என் பொண்ணை நல்லபடியாக படிக்க வைக்கணும் அப்படின்ற ஆசை எனக்கு இருக்குது. அதனால தான் நான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கேன், கோபியை டிவோர்ஸ் பண்ணிடலான்னு இருக்கேன். இதை பற்றி உங்ககிட்டயே நான் பேசலான்னு நினச்சேன். இருந்தாலும் யார்கிட்டயும் சொல்லாமல் எங்கேயாவது கிளம்பி போயிடலாம், வேற ஒரு ஊருக்கு போயிடலாம், அங்கே போய் வேலையை பார்த்து என் பொண்ணையும் நல்லபடியாக வளர்க்கலாம் அப்படின்னு தான் நினச்சி நினச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லும்போது, என்ன ராதிகா, நீங்களும் கோபியும் ஒன்று சேர்ந்து வாழணும்னு நான் எவ்வளவோ முயற்சி செஞ்சேன், ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். ஆனால் இப்படி நீங்கள் ரெண்டு பேரும் பிரிவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே ராதிகாவும் நான் எந்த உண்மையை சொன்னாலும் யாருக்கும் புரியாது. நான் கோபி கூட வாழக்கூடாதுன்னு உங்கள் வீட்டில் இருக்க எல்லாரும் நினைக்கிறீங்க. உங்களை தவிர நான் எல்லாருமே அப்படி தானே நினைக்கிறாங்க. உங்கள் பொண்ணு, உங்கள் மாமியாருன்னு எல்லாரும் ஆசைப்படுறாங்க. இதை விட கோபி உங்கள் வீட்டில் இருந்தால் தான் சந்தோஷமாக இருப்பாருன்னு தெரிஞ்சு தான் உங்கள் வீட்லேயே இருக்கட்டும்னு விட்டுட்டு நான் தனியாக வந்தேன். இப்போ என்கிட்ட இப்படிப்பட்ட கேள்வி கேட்குறீங்களே, நான் எடுத்த முடிவு சரின்னு தான் எனக்கு தோணுது, அதான் இப்படி ஒரு முடிவு எடுத்தேன் அப்படின்னு சொல்ல, இங்கே பாக்கியாவுக்கு என்ன பேசுன்னே தெரியல. நான் எப்படி கோபியால் அவமானப்பட்டு கோபி வேண்டான்னு ஒரு முடிவெடுத்தனோ அதே நிலமையில தான் இப்போ ராதிகா இருக்கிறாங்க அப்படின்னு இங்கே பாக்கியா புரிஞ்சுக்கிறாங்க. சீக்கிரமாகவே நான் கண்டிப்பாக மயுவை கூட்டிகிட்டு உங்கள் வீட்டுக்கு வருவேன். கோபியோட கொஞ்சம் பொருள் எல்லாமே என்கிட்ட இருக்குது, அதெல்லாம் கோபிக்கிட்ட நான் திருப்பி கொடுக்க வேண்டியது இருக்குது. பாக்கியா, நீங்கள் கவலைப்படாமல் உங்கள் வேலையை பாருங்கள். ஆனால் வீட்டில் இருக்க உங்கள் அத்தையவும் கோபியவும் என்றைக்கும் நம்பிராதீங்க. நீங்கள் இப்போ எப்படி இருக்கீங்களோ அதே மாதிரி உங்கள் குடும்பத்தை நல்லபடியாக பார்த்துக்கோங்க. உங்களை பார்த்து தான் நானே இந்த மாதிரி ஒரு தைரியமான முடிவெடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இதை பார்த்த செல்வி சொல்கிறாங்க, பாத்தியாக்கா, உன் வாழ்க்கையில் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை செஞ்ச ராதிகாவும் இப்போ உன் நிலமையில தான் வந்து நிற்கிறாங்க. இப்போ கோபி சார் யாரை கல்யாணம் பண்ணாலும் அவங்க சந்தோஷமாகவே இருக்க மாட்டாங்க போலயே. கோபி சார் உனக்கு எவ்வளோ பிரச்சனை செஞ்சாங்க, அதனால தான்க்கா இப்போ தலை குனிஞ்சி அவமானப்பட்டு அழுதுகிட்டே நிற்கிறாரு. சரி வா, நம்ம ஹோட்டலுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி ரெஸ்டாரண்ட்டுக்காக கிளம்பிடுறாங்க. ராதிகா ஏன் இப்படி ஒரு முடிவெடுத்தாங்கன்னு தெரியாத கோபியும் இங்கே ராதிகாவுக்கு ஃபோன் பண்ணி பார்க்க ராதிகா ஃபோனை எடுக்காமையே இருக்க இங்கே ரொம்பவே அழுகிறாரு கோபி. ராதிகா தான் வேணும்னு நினச்சேன், ஆனால் ராதிகா என்னை இப்படி ஓ வேண்டான்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்துட்டாலே மயு நான் இல்லாமல் எப்படி இருப்பா? மயுவை தனியாக எப்படி ராதிகாவால் நல்லபடியாக படிக்க வைக்க முடியும்? மயுவாக இருக்கட்டும் இனியாவாக இருக்கட்டும் ரெண்டு பேரும் என்னோட பொண்ணுங்க, அவங்களுக்கு தேவையானதெல்லாம் பார்த்து பார்த்து செய்யணும்னு நான் எவ்வளோ ஆசைப்பட்டேன். ஆனால் என்னை விட்டு பிரிஞ்சு ராதிகா இவ்வளோ தூரம் போவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் இங்கே மயுவை கூட்டிகிட்டு ராதிகா வெளியில் கிளம்ப உடனே கமலா கேட்குறாங்க, எங்கே ராதிகா, எங்கே கிளம்பிட்ட? மறுபடியும் சொல்லாமல் நீ பாட்டுக்கு எங்கேயும் கிளம்பி போயிடாத, உனக்காக தானே நான் இங்கே வந்து இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ராதிகா, அது வேற ஒன்றும் இல்லைம்மா, இங்கே கோபியோட பொருளெல்லாம் என்கிட்ட இருக்குது, அதெல்லாம் திருப்பி கொடுத்துட்டு கோபிக்கிட்ட பேச வேண்டியது கொஞ்சம் இருக்குது, அதெல்லாம் பேசிட்டு நான் திரும்பி வந்துடுவேன். சீக்கிரமாகவே நாம் வேற ஒரு ஊருக்கு போயிடலாம், அங்கே போய் நான் வேலை பார்த்து என் பொண்ணை பார்த்துக்கிறேன், நீ முடிஞ்சா என் கூட இரு, இல்லைன்னா அண்ணன் வீட்டுக்கே கிளம்பி போயிருமா அப்படின்னு சொல்ல கமலாவால் எதுவுமே பேச முடியாமல், ராதிகா நீ எடுத்த முடிவு சரிதானான்னு இன்னொரு முறை யோசிச்சு நல்லபடியான ஒரு முடிவெடு. மாப்பிள்ளை எத்தனை தடவை உன்னை தேடி வராரு, உன் கூட வாழணும்னு ஆசைப்படுறாரு, இப்போ போய் கோபி மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணது தப்புன்னு நீ என்னென்னவோ எனக்கு தெரியாமல் செஞ்சிட்ருக்க. நீ வேணும்னா யோசிச்சு ஒரு நல்ல முடிவாக எட அப்படின்னு சொல்ல, அம்மா நான் எடுத்த முடிவை நான் மாற்றிக்க போகிறதில்ல, எனக்கு தெரியும் நான் செய்கிறது எல்லாமே சரின்னு எனக்கு நல்லாவே தெரியுமா, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு மயுவையும் கூட்டிகிட்டு ராதிகா பாக்கியாவோட வீட்டுக்கு கோபிக்கு தர வேண்டிய பொருள் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போகிறாங்க. கூட ஒரு வக்கீலையும் கூட்டிகிட்டு போகிறாங்க. பாக்கியாவோட வீட்டுக்கு ராதிகாவும் மையும் வரதை ஜெனி பார்க்குறாங்க. உள்ள வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஆனால் ஈஸ்வரிக்கு ராதிகாவை பார்க்க ரொம்ப கோவம் வருது. இந்த ராதிகா எதுக்கு மறுபடியும் இங்கே வந்திருக்கா? யாரை கேட்டு இங்கே பாக்கியாவோட வீட்டுக்குள்ளே வரா? இவளால தான் என் பையன் தினமும் அழுதுட்டுருக்கான். ஏன் ராதிகா இங்கே கோபியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவனுக்கு ஏன் இவ்வளோ பிரச்சனை கொடுத்துட்ருக்க? என் பையன் நிம்மதியாக இருக்கிறது உனக்கு பிடிக்கவே இல்லையா? உன் கூட இருந்தப்ப கோபியை நீ நல்லபடியாக கவனிக்கல, பார்த்துக்கல. ஹாஸ்பிட்டல் வரைக்கும் என் பையன் போயிட்டு வந்தான். இப்போ பாக்கியாவோட வீட்டில் நிம்மதியாக இருக்கான், சந்தோஷமாக இருக்கான்னு நினச்சிட்டு இருந்தப்ப மறுபடியும் உன் பொண்ணு மையோடு இங்கே வந்து அந்த நிம்மதி இல்லாமல் செஞ்சுட்டல. என் பையன் சாப்பிடாம உன்னை பற்றியே நினச்சிக்கிட்டு ஒவ்வொரு நாளும் மனசு வேதனையில் இருக்கானே. இங்கே கோபி இருக்கிறானா இல்லை எவ்வளோ சந்தோஷமாக இருக்கான், நிம்மதி இல்லாமல் அவன் எவ்வளோ கஷ்டப்படுறான்றத பார்த்துட்டு போலான்னு வந்தியா? உன்னை போய் கோபி கல்யாணம் பண்ணா பாரு, எங்கள் பேச்செல்லாம் கேட்காம கோபியை சொல்லணும் அப்படின்னு திட்டிக்கிட்டே இருக்க அங்கே பாக்கியாவும் வராங்க. அத்தை நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படின்னு ஈஸ்வரி கிட்ட பாக்கியா சொல்லிட்டு, என்னத்தை நீங்கள் வீடு தேடி ராதிகா வந்திருக்காங்க, அவங்களும் பிரச்சனையில தானே இருக்காங்க. உங்கள் பையன் கோபியால தான் ராதிகா இப்படி ஒரு முடிவெடுத்திருக்காங்க. என்ன கல்யாணம் பண்ண கோபி என்ன நிம்மதியாக இருக்க விடலை, என்ன பிரியணும்னு என்ன ஏமாத்தினாரு, எனக்கு டிவோர்ஸ் கொடுத்தாரு, அதனால தான் என்னை ஏமாத்தின கோபி இப்போ என்னோட நிலைமையிலேயே இருக்காரு. ஆனால் இப்போ உங்கள் பையனுக்குன்னு மட்டும் சப்போர்ட் பண்ணுறீங்கல்ல, அமைதியாக இருங்கத்த. வாங்க ராதிகா, ஏதாவது சாப்பிட்றீங்களா அப்படின்னு சொல்ல, இல்லை பாக்கியா நான் கோபியை பார்க்க வந்திருக்கேன், கொஞ்சம் கோபியை கூப்பிடுறீங்களா அப்படின்னு இங்கே கீழே ராதிகா பேசிகிட்டு இருக்கும்போதே தன்னுடைய ரூம்ல இருந்து ரொம்பவே சந்தோஷமாக கோபி வராரு. ராதிகா மறுபடியும் என்னை தேடி வந்துட்டா போலயே, எனக்கு தெரியும் ராதிகா கண்டிப்பாக என்னை பிரிஞ்சு போகணும்னு நினைக்கவே மாட்டா அப்படின்னு பாசமாக இங்கே வா ராதிகா வா, நீ வந்துட்டியா, எனக்கு தெரியும் ராதிகா, மயு நல்லா இருக்கியாமா அப்படின்னு சொல்லிக்கிட்டே கோபி மயு கிட்ட பேச வரும்போது, போதும் கோபி, நான் உங்களை பார்க்க தான் வந்தேன், மயு கிட்ட நீங்கள் பேசணும்னு நான் நினைக்கல. அது மட்டும் இல்லாமல் உங்கள் பொருளெல்லாம் என்கிட்ட இருந்தது, நானும் நீங்களும் பிரியணும்னு முடிவெடுத்ததுக்கப்புறமா நான் எதுக்கு உங்கள் பொருளெல்லாம் வச்சுக்கணும், அதான் திருப்பி கொடுத்துட்டு போகலாமேன்னு வந்தேன். அது மட்டும் இல்லை, நான் தான் உங்களுக்கு பிஸ்னஸ் ஆரம்பித்து கொடுத்தேன், உங்களுக்குன்னு அங்கே இங்கேன்னு கடன் வாங்கியிருக்கேன், லோன் எடுத்து நிறைய பணத்தை வீணா வீணாக செலவு செஞ்சுருக்கேன். எனக்குன்னோ மயுவுக்காகவோ நான் பணத்தை இப்போ வரைக்கும் சேர்த்து வைக்கல, அதனால் எனக்கு சேர வேண்டிய பணத்தை நீங்கள் திருப்பி கொடுத்துருங்க, அதை எப்படியாவது நான் வாங்கிடுவேன், ஆனால் உங்கள் பொருள் என்கிட்ட இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் திருப்பி கொடுத்துட்டு போகிறதுக்காக வந்தேன் அப்படின்னு கோபியோட அந்த பொருள் எல்லாத்தையுமே ராதிகா கூட்டிகிட்டு வந்த வக்கீல் முன்னாடி கோபி கிட்ட திருப்பி கொடுக்குறாங்க.
வக்கீலை பார்த்த கோபி பதில் பேசாமல் திரு திருன்னு முழிக்கிறாரு. உடனே இங்கே வந்து கோபி கேட்குறாரு, ராதிகா உன்னை தேடி எத்தனை முறை உன் வீட்டுக்கு வந்தேன் தெரியுமா? உன்கிட்ட பேசணும், உன்னை சமாதானப்படுத்தணும்னு நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஆனால் உன் உன்னை பார்க்கவும் முடியல, பேசவும் முடியல. ஃபோன் பண்ணாலும் எடுத்து பேச மாட்டேங்கிற. ஏன் ராதிகா என் மேலே இவ்வளோ கோவமாக இருக்க? என்னை விட்டு பிரியணும்னு நினச்ச நீ என் பொருளை கூட வச்சுக்க கூடாதுன்னு நினச்சிட்டியா? இல்லை தகுதியே இல்லாத என்னை பார்க்கக்கூடாதுன்னு நினச்சிட்டியா அப்படின்னு சொல்ல, ஆமாங்க, நான் உங்கள் கூட இருக்கும்போது என் பாசம் உங்களுக்கு புரியல, என் அன்பை நீங்கள் வந்து ஏற்றுக்கவும் இல்லை, உங்கள் அம்மா தான் முக்கியம்னு நினச்சிட்டு இருந்தீங்க. ஹாஸ்பிட்டல் நீங்கள் இருந்தப்ப உங்களை பார்க்க அத்தனை முறை வந்தேன். உங்கள் அம்மா என்னை அவமானப்படுத்தியும் கூட அங்கே தான் இருந்து கோபியை பார்த்துப்பேன்னு அவ்வளோ அடம்பிடிச்சேன். ஏன்னா உங்கள் மேலே நான் அவ்வளோ பாசம் வச்சுருந்தேன். ஆனால் நீங்கள் அதை பற்றிலாம் யோசிக்காமல் உங்கள் அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு பாக்கியாவோட வீட்டில் வந்து தங்கியிருந்தீங்க. அப்போ எனக்கு எப்படி இருந்திருக்கும்? அப்பா வீட்டுக்கு வரமாட்டாராமான்னு பாசமாக மயு கேட்டுக்கிட்டே இருக்க பதில் சொல்ல முடியாமல் இருந்தேனே. என் நிலமையை பற்றி கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்தீங்களா கோபி? இப்போ உங்களை பற்றி நான் எதுக்கு யோசிக்கணும்? உங்களை பிரியணும் அப்படின்னு நான் முடிவெடுத்ததுக்கு அப்புறமா உங்கள் பொருள் எதுவும் என்கிட்ட இருக்கக்கூடாதுன்னு தான் இதை கொடுத்துட்டு போகிறதுக்காக வந்திருக்கேன். இன்னும் நீங்கள் என்கிட்ட எதுவும் பேசணுன்னாலும் என்னுடைய வக்கீல்கிட்ட பேசிக்கோங்க. நான் உங்ககிட்ட பேச விரும்பவும் இல்லை, எனக்கு அப்படி ஒரு அவசியமும் கிடையாது. நான் கிளம்புறேன் கோபி அப்படின்னு சொல்ல ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாரு கோபி. வேண்டா ராதிகா, நீ இல்லாத வாழ்க்கையை என்னால் நினச்சி பார்க்க முடியல. மயுவை நல்லா படிக்க வைக்கணும், பெரிய ஆள் ஆக்கணும் அப்படின்லாம் நான் எவ்வளோ ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். ஆனால் நீ எதுக்காக என்ன உன்னுடைய புது வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகாமல் இங்கேயே விட்டுட்டு போனேன்? நானும் உன் கூட ஒன்று சேர்ந்து வாழணும். இனி நான் மறுபடியும் பாக்கியாவோட வீட்டுக்கு வரமாட்டேன். உன்னை வர சொல்லவும் வர சொல்லவும் மாட்டேன். நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன், நான் செஞ்சது எல்லாமே தப்பு, என்னை மன்னிச்சிரு, நான் உன்னை விட்டு பிரிய விரும்பவே இல்லை அப்படின்னு அழுதுகிட்டே சொல்ல, அதை கேட்ட ஈஸ்வரியும் போதும் கோபி போதும், இவ்வளோ நேரம் அந்த ராதிகா பேசுனதெல்லாம் கேட்டுட்டு இருந்தோம் மறுபடியும் ராதிகா தான் வேணும்னு இப்படி நின்று அழுதுட்டுருக்கியே, இதெல்லாம் என்னால் பார்க்க முடியாது, தாங்கிக்கவும் முடியாது. உனக்குன்னு அம்மா நான் இருக்கேன், பசங்க எல்லாரும் இருக்காங்க. ஆனால் நீ மறுபடியும் ராதிகா தான் வேணும், அந்த மயுவை நல்லா படிக்க வைக்கணும்னு ஆசைப்பட்டேன்னு சொல்கிற. இப்படி ஒரு வாழ்க்கை உனக்கு தேவையா? அந்த ராதிகா நீ வேண்டான்னு முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடியே நீ எனக்கு வேண்டாம் ராதிகான்னு நீ சொல்லியிருந்தா ராதிகா இந்த பேச்சு பேசியிருக்க மாட்டா. என்ன ராதிகா, ஏன் முன்னாடியே என் பையனை இவ்வளோ அவமானப்படுத்துகிற? கோபி அழுகிறத கூட பெருசாக நினைக்காம எந்த பேச்சு பேசுகிற? கோபி உனக்காக என்னெல்லாம் செஞ்சிருப்பான்னு தெரியுமா உனக்கு? நீ தான் வேணும்னு என் பேச்சையும் கேட்காம என் வீட்டுக்காரரோட பேச்சையும் கேட்காம உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு தான் கோபி இப்படி ஒரு நிலைமையில இருக்கான். என் பேச்சை அப்போவே கோபி கேட்டிருந்தான், அவன் சந்தோஷமா பாக்கியா கூட ஒன்று சேர்ந்து வாழ்ந்திருப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே ராதிகாவும் இப்படியே சொல்லி சொல்லி தான் என்னையும் கோபியவும் பிரிச்சிட்டிங்க. இப்போ உங்களுக்கு நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும்ல. என்னால் கோபி அழுகவே இல்லை, மனசு வேதனைப்படலை. நான் கோபி கூட இருக்கும்போது என்னை அவமானப்படுத்துனீங்க, திட்டினீங்க, வீட்டை விட்டு வெளியில் போக சொன்னீங்க. எத்தனையோ முறை கோபிக்காக பாக்கியாவோட வீட்டுக்கு வந்திருக்கேன். அப்பெல்லாம் என்னை மருமகளாவே ஏற்றுக்கலன்னு சொல்லி என் கூட சேர்ந்து மையுவையும் என்னென்னவோ பேசியிருக்கீங்க. ஆனால் இப்போ வரைக்கும் நீங்கள் செஞ்ச தப்பை உணரவும் இல்லை, புரிஞ்சிக்கவும் இல்லை. ஏதோ கோபிக்கு சப்போர்ட் பண்ணுறதா நினச்சிக்கிட்டு எங்கள் வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செஞ்சிட்டீங்க. நீங்கள் நிம்மதியாக இருங்க. உங்கள் பையன் உங்கள் கூட இந்த வீட்டில் தான் இருப்பார்.
நான் தனியாக தான் என் பொண்ணு கூட இருக்க போகிறேன், தங்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே வந்த வ வக்கீலும் கோபியை கோபி அழுகிறத பார்த்துட்டு, சார் அதான் இங்கே ராதிகா மேடம் ஒரு தெளிவான முடிவு எடுத்துட்டாங்களே, இனி நீங்கள் அழுது ஒரு பிரயோஜனமும் இல்லை, அதனால அவங்க கேட்ட மாதிரி டிவோர்ஸ் கொடுத்துட்டிங்கன்னா அவங்க சந்தோஷமாக அவங்க பொண்ணு கூட எங்கேயாவது போய் நிம்மதியாக இருக்கட்டும் சார் அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே கோபி சொல்கிறாரு, வேண்டாம் சார், இந்த டிவோர்ஸே வேண்டாம், நான் ஏற்கனவே பாக்கியாவுக்கு பிரச்சனை செய்ய போய் தான் இப்படி ஒரு நிலைமை, நான் ராதிகாவை யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன், ராதிகா கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லும்போது தான் ராதிகா ராதிகா சொல்ல வேண்டிய எல்லா உண்மையவும் வக்கீல் சொல்கிறாரு. என்ன கோபி சார், நீங்கள் பெரிய ரெஸ்டாரண்ட்டோட ஓனராக இருக்கீங்க, ஆனால் எப்படி வந்து வாழணும் எப்படி குடும்பத்தை நடத்தணும்னு தெரியாமல் உங்கள் அம்மாவுக்கே சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்க போய் தானே ராதிகா மேடம் இப்போ அவங்க ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. இப்போ அழுது என்ன பிரயோஜனம்? அவங்க எடுத்த முடிவுக்கு நீங்களும் கொஞ்சமாவது அவங்க நிம்மதியாக இருக்கணும்னா இந்த டிவோர்ஸை கொடுக்குற வழியை பாருங்கள், அதை விட்டுட்டு தேவையில்லாமல் பேசலாம் வேண்டாம் அப்படின்னு சொல்ல ராதிகா சொல்கிறாங்க. ஏங்க உங்களுக்காக இந்த வீட்டுக்கு வந்தேனே, நான் நிம்மதியாக இருந்தேனா இல்லை மயு சந்தோஷமாக தான் இங்கே பாக்கியாவோட வீட்டில் இருந்தாளான்னு என்னைக்காவது எங்களை பற்றி யோசிச்சு பார்த்தீங்களா? உங்கள் அம்மா என்னெல்லாம் சொன்னாங்க தெரியுமா? நீ கோபி கூட ஒன்று சேர்ந்து வாழக்கூடாது, நீயும் கோபியும் பிரிஞ்சாதான் எனக்கு நிம்மதியாக இருக்கும், என் பையன் சந்தோஷமாக இருக்கணும்னா மயுவை கூட்டிகிட்டு நீ எங்கே வேணாலும் போ, ஆனால் கோபி முன்னாடி மட்டும் நீ இருக்கவே இருக்காதுன்னு என்னை பார்க்குறப்பெல்லாம் சொல்லி சொல்லி என்னை அவமானப்படுத்தினாங்க. அந்த காரணத்துக்காக தான் நான் வீட்டை விட்டு போகணும், நீங்கள் எங்கே சந்தோஷமாக இருக்க விரும்புகிறீங்களோ அங்கேயே சந்தோஷமாக இருந்துக்கோங்கன்னு உங்களை விட்டு பிரியணும்னு நான் முடிவெடுக்கிறதுக்கு காரணமே உங்கள் அம்மா தான். ஆனால் இப்போ உங்கள் அம்மா மறுபடியும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லி அவங்க பேசின எல்லாத்தையுமே உங்ககிட்ட இருந்து மறைச்சிட்டு இருக்காங்க. நான் பாக்கியா வீட்டிலேருந்து போனதுக்கப்புறமா நீங்கள் வேணும்னா மனசு வேதனைப்பட்டிருக்கலாம், ஆனால் உங்கள் அம்மா இனியான்னு எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்திருப்பாங்க. அவங்க சந்தோஷத்துக்காக தான் நான் இப்படி ஒரு முடிவெடுத்திருக்கேன். கோபி, நான் உங்கள் கூட நிம்மதியாக சந்தோஷமாக வாழணும்னு நினச்சேன், ஆனால் அப்படி நடக்கலை. இனி என் நிம்மதிக்காகவோ மையோட நிம்மதிக்காகவும் நான் எடுத்த முடிவு தான் சரின்னு எனக்கு நல்லாவே தெரியுது. அதனால் எனக்கு டிவோர்ஸ் கொடுத்துருங்க, கண்டிப்பாக நான் உங்களை டிவோர்ஸ் பண்ணிவிட்டு நிம்மதியாக வாழணும்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே நம்ம ரெண்டு பேரும் இதை பற்றி பேசவே வேண்டாம். நான் எடுத்த முடிவை மாற்றிக்க போகிறதும் கிடையாது. எது பேசணுன்னாலும் உங்கள் அம்மா கிட்ட பேசுங்க, உங்கள் அம்மா ஈஸ்வரி கிட்ட கேள்வி கேளுங்க. ஏம்மா என் வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செஞ்சீங்கன்னு அவங்கள கேள்வி கேட்டிங்கன்னா அப்போ தான் உங்களுக்கு பதில் கிடைக்கும். என்கிட்ட இதில் இதுக்கு எந்த ஒரு பதிலும் இல்லை கோபி, நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு அங்கே வக்கீலும் மையவும் ராதிகா கூட அப்படியே கிளம்பிடுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது கோபிக்கு ஈஸ்வரி மேலே அவ்வளோ கோவம் வருது. என் அம்மா எனக்காக எல்லாமே செஞ்சிட்டு இருந்தாங்க, என் வாழ்க்கைக்காக நல்லது மட்டும்தான் செய்வாங்கன்னு நினச்சேன். ஆனால் இப்படி என்னையும் ராதிகாவையும் பிரிச்சது எங்கள் அம்மாவால் இருந்திருக்காங்க. எங்கள் அம்மா பேசின பேச்சால தான் ராதிகா இப்படி ஒரு முடிவெடுத்திருக்கா அப்படின்னு தாங்க முடியாத கோபி ஈஸ்வரி கிட்ட எதுவுமே பேச பிடிக்காம ஈஸ்வரியை பார்த்து முறைச்சிக்கிட்டே அழ ஆரம்பிக்கிறாரு. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்த பாக்கியா ஈஸ்வரியை கேள்வி கேட்குறாங்க. அத்தை, இப்போ நிம்மதியாக இருப்பீங்கல்ல? நான் எத்தனையோ முறை சொன்னேன், நீங்கள் பேசுகிற பேச்சால ராதிகா அவமானப்பட்டு நிற்கிறாங்க, அவங்க தேவையில்லாத முடிவெடுத்தா உங்கள் பையனோட வாழ்க்கை தான் ரொம்ப பிரச்சனையில் இருக்கும்னு நீங்கள் எதை பற்றியுமே கேட்கல. உங்கள் பையனுக்கு சப்போர்ட் பண்ணுறேன் சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லி இப்போ கோபி அழுதுட்டு நிற்கிறதுக்கு காரணம் நீங்கள் தான் அத்தை. இங்கே வக்கீல் பேசுகிறதையும் நீங்கள் கேட்டிருப்பீங்க, ராதிகா பேசுகிறதையும் கேட்டிருப்பீங்கல்ல. ராதிகாவை தனியாக கூப்பிட்டு பேசி அவங்க மனசை மாற்றி இப்படி ஒரு முடிவெடுக்கிறதுக்கு காரணமாகவே நீங்கள் தானே இருந்திருக்கீங்க. இப்போ உங்களுக்கு ரொம்ப நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்குல்ல. உங்களை என் அம்மாவை மாதிரி பார்த்துக்கணும், என் அம்மாவுக்கு செய்ய வேண்டிய எல்லாத்தையும் உங்களுக்கு செய்யணும்னு நினச்சி நீங்கள் எவ்வளோ பிரச்சனை செஞ்சாலும் அதை எதையும் பெருசாக எடுத்துக்காம இங்கே மாமாவும் இல்லையேன்னு உங்களுக்காக எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சேன். ஆனால் இப்போ சொல்கிறேன், உங்களை அத்தைன்னு கூப்பிட எனக்கே அசிங்கமாக இருக்குது. என்னையும் கோபியவும் ஒன்று சேர்த்து வைக்கணும்னு நினச்சிங்க, அதுக்காக இப்படியெல்லாம் செய்வீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ போதுமா? உங்கள் பையன் எது சந்தோஷம்னு நினச்சி குடும்பமே வேண்டான்னு ராதிகாவை போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரோ, இப்போ ராதிகாவே தன்னுடைய வாழ்க்கையில் இல்லைன்னு தெரிஞ்சு இங்கே உங்கள் பையனோட நிலைமையை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க அத்தை. இனியும் உங்கள் பையனுக்கு நல்லது செய்கிறேன்னு அவரை ஏமாத்திட்டு இருக்காம நீங்களே ராதிகாவையும் கோபியவும் ஒன்று சேர்த்து வைங்க. இல்லைன்னா இங்கே கோபியே உங்களை அம்மான்னு கூப்பிட மாட்டார். ஏன்னா அப்படிப்பட்ட வேலையை செஞ்சுருக்கீங்க. கூடவே இருந்த ராதிகாவை வீட்டை விட்டு நீங்கள் வெளியில் அனுப்புனப்பவே நினச்சேன் உங்களால் தான் ராதிகா வீட்டை விட்டு போகிறாங்கன்னு. இப்போ அவங்கள கோபியோட வாழ்க்கையிலேருந்து நல்லபடியாக பிரிச்சிட்டிங்க. இப்போ நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம். ஆனால் உங்கள் பையன் கோபியோட நிலைமை என்னாகும்? மறுபடியும் ஹாஸ்பிட்டலுக்கு போவார், மறுபடியும் அவருக்கு என்ன வேணாலும் ஆகலாமே. இதெல்லாம் தெரியாமல் புரிஞ்சிக்காம என் கூட கோபியை ஒன்று சேர்த்து வைக்கலான்னு நீங்கள் எப்படி முடிவெடுக்கலாம்? நான் அதுக்கு அப்படி ஒரு வாய்ப்பை நான் தரவே மாட்டேனே கோபிக்கு. நீங்கள் எடுத்த முடிவு எல்லாமே தப்பான முடிவத்தை. இப்பயாவது கோபி ஒரு நல்ல முடிவெடுப்பாருன்னு நினைக்கிறேன்னு சொல்ல, பாக்கியா நீ அமைதியாரு. கோபி மறுபடியும் ராதிகா கூட ஒன்று சேர்ந்து வாழவும் வேண்டாம். ராதிகா இவ்வளோ தூரம் இப்படி ஒரு பெரிய முடிவெடுத்ததுக்கு அப்புறமா இப்படி ஒரு வாழ்க்கை கோபிக்கு தேவையே இல்லை அப்படின்னு சொல்ல, போதும் அத்தை, நீங்கள் பேச பேச எனக்கு அவ்வளோ கோவம் வருது, உங்ககிட்ட பேச எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா கிச்சனுக்கு போயிடுறாங்க. இங்கே கோபி அழுதுகிட்டே இருக்காரு. என் அம்மாவே என் வாழ்க்கைக்கு இவ்வளோ பெரிய முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க. என் அம்மாவால் எனக்கு நல்லது நடக்கும்னு நினச்சி தான் பாக்கியாவோட வீட்டுக்கு வந்தேன். என் அம்மாவோட பேச்செல்லாம் கேட்டுட்டு இருந்தேன். ஆனால் ராதிகா எங்கள் அம்மாவால் தான் என்னை விட்டு பிரிஞ்சு போயிருக்கான்னு இப்போ ராதிகா சொல்லி தான் எனக்கே தெரிய வந்திருக்கு. ராதிகா என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு எனக்கு எவ்வளவோ உதவி செஞ்சுருக்கா. நான் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் எனக்கு எவ்வளவோ பண தேவை இருந்தப்பெல்லாம் ராதிகா எனக்கு துணையாக இருந்து உதவி செஞ்சா. ஆனால் அவளை பாக்கியாவோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து எங்கள் அம்மாவால் அவமானப்படுத்தியிருக்க கூடாது. நான் செஞ்ச தப்பால் தான் எனக்கு இப்படி ஒரு நிலைமை. என் அம்மாவை நான் ரொம்ப நம்பினேன். எங்கள் அம்மா சொல்கிறது எல்லாமே சரியாக தான் இருக்கும்னு நினச்சேன். அதனால தான் ராதிகாவை பிரிஞ்சு இப்படி நான் அழுதுகிட்டு நின்றுட்டுருக்கேன். நான் நம்பின என் அம்மாவே என் வாழ்க்கையை நான் வாழ விடாமல் செஞ்சுட்டாங்களே அப்படின்னு ஈஸ்வரி செஞ்ச ஒவ்வொன்றையும் நினச்சி பார்த்து அழுகிறாரு கோபி.